நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோ பதிவு மூலிமா சில கருத்துக்களை நம்ம பரிமாறிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்கிறேன். அது ஏற்றுக்கிறதை ஏற்றுக்காதது உங்கள் விருப்பம். என்ன, இந்த காலத்தில் இளைஞர்கள்லாம் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேர் தாய் தகப்பன் பார்த்துக்கிற பொண்ணை கட்டிக்கிறது கிடையாது. காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இதனால் தாய் தகப்பன் தேடி வைக்கிற பிள்ளைங்க, தாய் தகப்பன் மூலிமா மணமகனையோ மணமகளையோ தேடுற பிள்ளைங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. பெரும்பாலும் காதல் கல்யாணம் தான். இந்த காதல் கல்யாணத்தை விழுந்து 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 தேடி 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 சுற்றி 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 காதலிக்கிறாங்க. நான் ஏ பத்து வருஷமாக காதலிச்சேன், பதினஞ்சு வருஷமாக காதலிச்சேன், எட்டு வருஷமாக காதலிச்சேன்றாங்க. காதலிச்சு எப்படியோ கஷ்டப்பட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறாங்களான்னாக்கா கிடையவே கிடையாது. கா காதலிக்கும் போது பேசுகிறது எல்லாமே ஒரு நிஜ வார்த்தைகளாக இருக்காது, பொய் வார்த்தைங்க. அவனுக்கு மேலோட பாலிசாக தான் பழகுவாங்க, பெண்ணாகட்டும் ஆணாகட்டும். அவனோட நிஜ ரூபத்தை காட்டவே இருக்க மாட்டாங்க. ஆனால் கல்யாணம் ஆகும்போது அவனோட பழக்க வழக்கம் நிஜ ரூபத்தை பார்க்கும்போது பொண்ணுக்கு பிடிக்காது, பொண்ணோட குணங்கள்ல ஆணுக்கு பிடிக்காது. ஏன்னாக்கா இப்போ எல்லா வீட்லேயுமே பொம்பளை படிச்சிடுறா. படிச்சிட்ட உடனே அவ அவ ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுது. ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்குதுங்க. இருபதாயிரன்றது குறைஞ்சது நான் சொல்கிறேன், இருபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்குதுங்க. இதில் என்ன ஆயிடுது, இந்த வருமானத்தை அம்மா கிட்ட கொடுத்து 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 பழக்கமாயிடுது அவங்களுக்கு. அம்மாங்களுக்கு இந்த ப வருமானத்தை பார்த்து செலவு பண்ணி சந்தோஷத்தில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே என்ன செய்கிறாங்கன்னாக்கா இந்த வருமானம் போயிடுது. இதில் நம்ம பொண்ணு இன்னொரு வீட்டில் போய் வாழணும் அப்படின்னு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதே கிடையாது. அவனை எப்படியாவது கழட்டி விட்றதுக்கு அவனை என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன பேசணுமோ பேசி அவனை கழட்டி விட்றதுக்கு பார்க்குறது, சண்டை போடுறது பார்க்குறது, இல்லாத குற்றங்களை சொல்கிறது. என்னதான் நீ நல்லவனா அவன் மாப்பிள்ளை அமைஞ்சாலும் அவங்க அம்மா வந்து சொல்லி கொடுக்கறதுல பொண்ணுங்க பொண்ணுங்க ஒத்துமையாக ஒத்துப்பட்டு போனால் கூட வீட்டில் அம்மா வீட்டுக்கு போனோன்னா அவங்க சொல்லி கொடுக்கறத கேட்டவுடனே இங்கே வந்து சண்டை போடுவாயோ.
இந்த இல்லாத குறைங்கள்லாம் சொல்லுவாள். என்னதான் மாமியார் விழுந்து விழுந்து பார்த்தாலும் தாயை போல் கவனித்தாலும் என் தாய் போல் ப கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க மருமகளுங்க. மருமக சந்தோஷப்படுற அளவுக்கு திருப்தியாக வேலை செஞ்ச மாமியாரும் கிடையாது. மாமியார் சந்தோஷப்படுற அளவுக்கு திருப்தியாக வீட்டு வேலைங்களை பார்த்துக்கினா மருமகளும் கிடையாது. அவ எங்கே வீட்டு வேலை பார்க்குறாங்க, ஆ ஆம்பளை போல் சம்பாதிக்கிறாங்க, ஆம்பளை போல் திரியிறாங்க. அதனால் எதிர்காலத்துலேயாவது இதை இந்த க பதிவை பார்க்குறவங்களாவது என்ன செய்கிறீங்க, ஒத்துமையாக இருங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் வாழணுன்றதுனால தானே ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கிறாங்க. ஒத்துமையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போகிறது இல்லை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. எல்லாத்துலேயும் நம்ம குற்றம் பார்க்கக்கூடாது. பொண்ணாகட்டும் ஆணாகட்டும் குற்றம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தாய் வீட்டிலே இருந்துட்டோம்னாக்கா அது நம்மளுக்கு சொந்தமுங்க இல்லை. தாய் சொல்லுக்கு எதை எது கேட்கணுமோ அதை எது கேட்கணும், அதை எதை எது அவாய்ட் பண்ணணுமோ அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை பார்க்கணும். ஏன்னா ஒரு சில வருடம் வருஷம்தான் தாய் இருப்பாங்க, தகப்பன் இருப்பான். ஆனால் காலத்துக்கும் பார்க்க வேண்டிய நம்ம கூட இருக்கிறது பொண்டாட்டி தான், அதை புருஷன்தான். அதனால் எதிர்கால சந்ததியை நல்லா வளர்த்து பிள்ளைங்களை நல்லா வளர்க்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், ஒத்துமையாக இருக்கணும். சண்டை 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 சாய்ச்சிடாதீங்க. அப்படி இல்லைனாக்கா காதலிச்சு கல்யாணம் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க பெரியவங்க பார்த்துப்பாங்கன்னுனாக்கா அப்போ நல்லது கெட்டது அவங்க பார்த்துப்பாங்க. அதே மாதிரி தாய் வீடு, தாய் பெண்ணோட தாயாருங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களோட சம்பளத்தை நம்மள நம்மளுக்கு கிடைக்கலையான்ற வருத்தமோ எதிர்பார்த்துக்கணும் இருக்கக்கூடாது. அவங்க வீடு அவங்க வாசல் அப்படின்ட்டு அவங்கள வச்சு தனியாக வச்சு அவங்க குடும்பம் பண்ணுறதை பார்த்து சந்தோஷப்படணுமே தவிர நம்ம இடையில வந்து சொல்லி கொடுக்கக்கூடாது தாயாருங்க. கல்யாணம் ஆன பொண்ணுங்க புருஷனை புருஷனை நம்பி வாங்க, பு புருஷங்காரனுங்க மனைவியை நம்பி கூட இருங்க, ஒத்துமையாக இருங்க. இதுதான் நான் என்னோடய இந்த காலத்துக்கு நான் பிள்ளைங்களுக்கு நான் சொல்ல சொல்ல விரும்புகிறது. அதனால் பெரும்பாலும் காதல் கல்யாணம் தான் அது. காதலிக்காதீங்க, காதலிச்சிங்கன்னா ஒத்துமையாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி குடும்ப நல கோர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கு எண்பது பர்சன்ட்டு விவாகரத்து வாங்குறாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க. அந்த காலத்துலலாம் நல்லது கெட்டது அனுசரித்து போன காலம் வேறு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாத்துலேயும் எதில் எதில் பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் போகாதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே பாருங்க. இந்த கருத்து பிடிச்சவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.